இலவசமாக கடக்கும் வகையில் புதிய திட்டம் நாட்டில் அறிமுகமாக உள்ளதாக மத்திய அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜகுமரன் வழங்க கேட்கலாம். ராஜகுமரன், வணக்கம். மத்திய அரசின் இந்த புதிய திட்டம் குறித்து மேலும் சொல்லுங்க.
கார் உரிமையாளர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நிவாரணம் வழங்கக்கூடிய வகையில் ஒரு புதிய அறிவிப்பினை தற்பொழுது மத்திய அரசு வெளியிட்டிருக்கின்றது. குறிப்பாக சுங்கச்சாவடிகளை பயன்படுத்தி தொலைதூர பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய கார் உரிமையாளர்கள், காரில் பயணிக்கக்கூடியவர்கள் அனைவரும் பல நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த சுங்க கட்டண சுமையிலிருந்து விதிவிலக்கு தர வேண்டும் என்ற அந்த குறைவான கட்டணத்தை மட்டுமே வசூலிக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கை நிறைவேற்றக்கூடிய விதமாக தற்பொழுது மத்திய அரசு இந்த முக்கியமான அறிவிப்பினை வெளியிட்டிருக்கின்றது. அதன்படி கார்களுக்கு ஒரு ஆண்டுக்கு 3000 ரூபாய் செலுத்தி ஒரு ஆண்டு முழுவதும் அனைத்து சுங்கச்சாவடிகளையும் கடந்து செல்லக்கூடிய வகையிலே அந்த புதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த இருப்பதாக மத்திய அரசின் தரப்பில் தெரிவித்திருக்கின்றார்கள். கார்களில் செல்லக்கூடியவர்கள் ஒவ்வொரு காருக்கும் 3000 ரூபாய் ஒரு காருக்கு செலுத்தினால் ஆண்டு முழுவதும் சுங்கச்சாவடிகளை இலவசமாக கடக்கலாம் என்கின்ற புதிய அறிவிப்பு வெளியாகி இருக்கின்றது. அதே நேரம் 15 ஆண்டுகளுக்கு, அதாவது வாழ்நாள் உரிமம் என்று குறிப்பிட்டு ஒரு காருக்கு 15 ஆண்டுகளுக்கு 30,000 ரூபாய் செலுத்தினால் 15 ஆண்டுகள் வரை இலவசமாக அனைத்து சுங்கச்சாவடிகளையும் கார்கள் கடந்து செல்லலாம் என்பதற்கான ஒரு புதிய அறிவிப்பினையும் தற்பொழுது மத்திய அரசு வெளியிட்டிருக்கின்றது. மாதாந்திர பாஸ் அடிப்படையில் ஒரு சிலர் குறிப்பிட்ட சுங்கச்சாவடியை கடப்பதற்கு மட்டும் பாஸ்களை வாங்குவதற்காக தற்பொழுது அந்த ஃபாஸ்டாக் வில்லைகள் முறையில் விற்பனை செய்யப்படுகின்றது. அதே நேரம் அந்த கட்டணத்தை பார்த்தால் ஒரு மாதத்திற்கு கிட்டத்தட்ட 4000க்கும் கூடுதலாக ஒரு கார் உரிமையாளர் செலவிட வேண்டியிருக்கும். அதே நேரம் தற்பொழுது அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த திட்டத்தின் மூலமாக ஆண்டுக்கு 3000 ரூபாய் செலுத்தி வருடம் முழுவதும் சுங்கச்சாவடிகளை இலவசமாக கடந்து செல்லலாம் என்கின்ற ஒரு திட்டம் விரைவில் அறிமுகமாக இருப்பதாக மத்திய அரசு தெரிவித்திருக்கின்றது. அனைத்து வகையான கார்களுக்கும் வாடகை கார், ஓன்போர்டு கார் என்று சொல்லப்படக்கூடிய சொந்த பயன்பாட்டு கார்கள் என்று அனைத்து வகையான கார்களும் இந்த முறையில் 3000 ரூபாய் செலுத்தி ஒரு ஆண்டுக்கு 365 நாட்களுக்கு இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து சுங்கச்சாவடிகளையும் இலவசமாக கடந்து செல்லலாம் என்பதற்கான அறிவிப்பு விரைவில் வெளியாக உள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது.